அன்பார்ந்த இறை மக்களே, உங்கள் எல்லாரையும் மூவரு கடவுளின் திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் நாம் என்ன நோக்கத்தோடு, ஜெபத்தோடு, உபவாசத்தோடு இந்த காலை தியான வேளையிலே நாம் பங்கு பெறுகிறோமோ அதனை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளிலே நாம் ராகாப் என்கிற ஒரு தலைவரை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். யோசுவா புத்தகம் இரண்டாம் அத்தியாயம் ஒன்று முதல் இருக்கின்ற திருவாக்கியங்களை நாம் படிக்கின்ற போது இத்தலைவரை குறித்து நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ராகாப் எப்படி தலைவராக மாற முடியும்? அவர் ஒரு பாலியல் தொழிலாளி தானே, அவர் ஒரு வேசிதானே என்கின்ற எண்ணம் நமக்கு இருக்கும். ஆனால் திருமறையின் பல நிகழ்வுகள், பல பதிவுகள் இவர் ஒரு விசுவாசியாக மாறிவிட்டார், சிறந்த தலைவராகிவிட்டார், இறை மக்களோடு கூட இணைக்கப்பட்டு விட்டார் என்கின்ற தகவலைத்தான் நமக்கு தருகின்றன. எபிரேயர் புத்தகம் பதினோராம் அத்தியாயம் முப்பத்தி ஓராம் வாக்கியத்திலே நாம் படிக்கிறோம், இந்த ராகாப் விசுவாசத்தினால் இறை மக்களோடு கூட இணைக்கப்பட்டார் என்று இருக்கிறது. மத்தேயு எழுதின நற்செய்தி நூலில் ஒன்றாம் அத்தியாயம் ஐந்தாம் வாக்கியத்தில் இயேசுவினுடைய வம்ச வரலாறு பட்டியலில் இந்த ராகாபுடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இவர் ஒரு சிறந்த தலைவராக நிச்சயமாகவே இருக்க முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ராகாப் என்கின்ற பெயருக்கு Broad, Spacious, Open, Wide என்கின்ற பொருள் உடையதாக இருக்கிறது. அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், அவருடைய பெயர் அப்படி இருந்ததுனால தான் அவர் பிற நம்பிக்கை உடைய அந்த ஒற்றர்களை தன் இல்லத்தில் ஏற்றுக்கொண்டு, பரந்த மனப்பான்மையோடு தன் இல்லத்தில் ஏற்றுக்கொண்டு அவர்களை காப்பாற்றி அவர்களை வாழ வைத்தார் என்று சொல்லுகிறார்கள். அவர் பெயருக்கேற்ப அவர் வாழ்ந்திருக்கிறார். அவர் ஒரு பாலியல் தொழிலாளிதான், ஆனால் பரமனை யாவே கடவுளை அறிந்து விசுவாசித்து விட்டார் என்று சொல்லுகிறார்கள்.
பிற சமயத்தில் நம்பிக்கை உடையவராக இருந்தார். அதாவது அந்த கானானிய நாட்டு மக்கள் வழிபடுகின்ற அந்த கடவுள் நம்பிக்கை உடையவராக இருந்தார். எப்போது யாவேயை பற்றியும் யாவே மக்களின் செயல்பாடுகளை பற்றியும் அறிந்து கொண்டார்களோ அப்போதே அவர் யாவே கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவராக மாறிவிடுகிறார். அப்படி யாவே கடவுள் மீது நம்பிக்கை உடையவராக மாறினதினாலே தான் உலகு சார்ந்த அரசன், எரிகோவின் அரசன் ஒரு ஆணை இடுகிற போது அதற்கு மறுத்துவிட்டு பரமனன் அரசு அனுப்பிய ஒற்றர்களுக்கு அவர் ஒத்துழைக்கிறார். உலக அரசன் அனுப்பிய ஒற்றர்களை அவர் திசை திருப்பிவிட்டு விண்ணுலக அரசன் அனுப்பிய ஒற்றர்களுக்கு அவர் திசை காட்டி அனுப்பினார். She deceived the worldly king but obeyed the heavenly king என்று அமைத்திருக்கிறார். அவரை குறித்து ஒரு நான்கு காரியங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, முதல் குறிப்பு, A leader who saved life. ஒரு தலைவர் வாழ்வை காப்பாற்றுகின்றவராக இருக்க வேண்டுமே தவிர வாழ்வை அழிக்கின்றவராக இருக்கக்கூடாது. அதற்கு இந்த ராகாப் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். பொதுவாக ஒரு வேசி அல்லது பாலியல் தொழில் செய்கின்ற ஒருவர் என்று சொன்னால் எல்லாரும் சொல்லுவோம், வாழ்வை அழிக்கிறதுக்குனே வந்துக்கிறாங்க பாரு என்று நாம் சொல்லுவோம். ஆனால் இந்த பெண் சற்று வேறுபட்ட வித்தியாசம் ஆனவர். எப்படி தன்னை நாடி வந்த ஒற்றர்களுடைய உயிரை காப்பாற்றுகின்றவராக இவர் மாறிவிடுகிறார். தன் உயிர் போனாலும் பரவாயில்லை, தன்னை நாடி வந்தவர்களின் உயிர் காக்கப்பட வேண்டும் என்று எண்ணியவர். பிறருக்காக தன் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்களெல்லாம் சிறந்த தலைவர்களாக மாறிவிடுகிறார்கள். இதில் ரெண்டு விஷயம் கவனிக்கணும். ஒன்று, அந்த ஒற்றர்களை காப்பாற்றியதால் இந்த செய்தி எப்படியும் எரிகோ அரசனுக்கு தெரிந்திரும். எரிகோ அரசனுக்கு தெரிந்தால் தன் உயிர் போய்விடும். அதை பற்றி இவர் கவலைப்படவில்லை. இல்லை, ஒற்றர்களை காட்டி கொடுத்திருந்தா, எரிகோ அரசனுக்கு கீழ்ப்படிந்து இந்த ஒற்றர்களை காட்டி கொடுத்திருந்தால் எப்படியும் இஸ்ரேல் எரிகோவை பிடிக்கப் போகிறது, அப்பவும் இவர் உயிர் போயிடும். இப்படி தன் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி தன்னிடத்தில் வந்த ஒற்றர்களை காப்பாற்றினார். ஆகவே இவர் சிறந்த தலைவராக மாறிவிடுகிறார். A leader who saved the life of the spies.
இரண்டாவது, ஏன்னா அந்த முதல் குறிப்புக்கு ரெண்டு ஆறு இப்படி இருக்கிறது இல்லையா? அவர் அவர்களை மாடியில் ஏற்றி அங்கிருந்த சணல் தட்டைகளுள் அவர்களை மறைத்து வைத்தார். அப்படி அவருடைய வாழ்வை அவர் காப்பாற்றியிருக்கிறார். இரண்டாவது குறிப்பு, A leader who is trustworthy என்று நான் அமைத்திருக்கிறேன். யோசுவா இரண்டு பதினான்கை நாம் படிக்கிற போது இப்படி இருக்கிறது. அதற்கு அந்த ஒற்றர்கள், எங்கள் உயிர் உமது கையில் உள்ளது, எங்களை பற்றி வெளியில் சொல்லாமல் இருந்தால் ஆண்டவர் எங்களுக்கு நாட்டை அளிக்கும் போது நாங்கள் உங்களுக்கு இரக்கம் காட்டுவோம், நம்பிக்கையுடன் நடந்து கொள்ளும் நடந்து கொள்வோம் என்றனர். இவர்கள் இங்கே நீ நம்பிக்கையோடு நடந்து கொண்டால், ஏன்னா இப்போ நாங்கள் போயிடுவோம், நீ எங்களுக்கு வழி காமிச்சிட்ட, ஆனால் நாங்கள் போயிட்டதுக்கு அப்புறமா நீ எரிகோ அரசன் கிட்ட போய் இந்த மாதிரி நான் உங்களை அந்த இடத்துல அமுச்சிக்கிறேன், போய் புடிச்சிக்கோன்னு சொல்லிட்டேன்னா என்ன பண்ணுறது? நம்பிக்கையோடு நடந்து கொள் என்று அவர்கள் வாக்கு கொடுத்து விட்டு போகிறார்கள். இவரும் சொல்லுவார், நானும் நம்பிக்கையோடு நடந்து கொள்வேன், நீங்கள் இப்போ ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, நான் உங்களை காப்பாற்றிட்டேன்றதுனால நீங்கள் எங்கள் நாட்டை பிடிக்கிற போது என் மக்களையும் நீங்கள் அழிக்காமல் காப்பாற்ற வேண்டும். நீங்களும் வாக்கை மீறாதிருங்கள், நானும் வாக்கை மீற மாட்டேன், நம்பிக்கையுடன் நடந்து கொள்ளுவேன். ஒரு தலைவர் தன் தொண்டர்களுக்கு நம்பிக்கை வரும் விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும். இந்த தலைவர் ராகாப் ஒரு பாலியல் தொழிலாளி. நாம் பல நேரங்களில் நினைக்கலாம், இப்படிப்பட்டவருக்கு என்ன ஒரு எத்திக்ஸ் இருக்கும், என்ன ஒரு ஒரு அறநெறி வாழ்க்கை இருக்கும் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் ஒரு சிறந்த அறநெறி வாழ்க்கையை இவர் வெளிப்படுத்துகிறார். He is a person who is trustworthy. அவரை நம்பலாம். பாலியல் தொழில் தொழில் செய்யும் ஒருவரை நம்ப முடியுமா? இவர் அதற்கு எடுத்துக்காட்டு. அவர்களை நம்பலாம், அவர்கள் வாக்கு கொடுத்து விட்டால் அதை மீற மாட்டார்கள். இவருக்கு ஒற்றர்களை காட்டி கொடுத்திருந்தால் மிகுந்த சன்மானம் கிடைத்திருக்கும். அந்த நேரத்தில் இவங்களை மேலே ஒழிக்க வச்சு பின்னால் அவர்களை அனுப்பிவிட்டு அதற்கு பிற்பாடு கூட அவர் தன்னை நாடி வந்த எரிகோ அரசனுடைய ஒற்றர்களுக்கு இங்கே தான் அனுப்பிச்சிருக்கேன், நீங்கள் போய் அவரை பிடிச்சிக்கிங்க அப்படின்னு சொல்லி சன்மானம் பெற்றிருக்கலாம். ஆனால் இவர் சன்மானத்தை விரும்பாமல் பரலோக வாழ்வை அவர் விரும்பினார். விண்ணுலக கடவுள் மீது நம்பிக்கை வைத்து விட்டார். அவரோடு கூட நான் வாழ வேண்டும் என்கிற அந்த எண்ணத்திலே தான் நம்பிக்கை உடைய ஒரு பெண்ணாக அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். A leader who is trustworthy.
மூன்றாவதாக இப்படி அமைத்திருக்கிறேன். A leader who is sensitive and strategic. சூழலை அறிந்து சாதுரியமாக செயல்பட்டவர். எப்படி? யோசுவா இரண்டு பத்து பதினொன்றில் நாம் பார்க்கிறோம். அந்த அம்மா சொல்றாங்க, எகிப்தினின்று நீங்கள் வெளியேறும்போது செங்கடலின் நீரை ஆண்டவர் வற்றச் செய்தது பற்றி அவர்கள் கேள்விப்பட்டுள்ளனர். நீங்கள் கீழே யோர்தானில் இரண்டு எமோரிய அரசர்களான சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததையும் அவர்கள் அவர்களை அழித்ததையும் அவர்கள் அறிவார்கள். அதை கேள்விப்பட்டவுடன் எங்கள் இதயம் கலக்கமுற்றது. உங்கள் முன்னிலையில் எங்கள் உள்ளம் தளர்ந்திருக்கிறது. ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் மேலே விண்ணுலகில் விண்ணுலகம் முதல் கீழே மண்ணுலகம் அனைத்திற்கும் கடவுள். இதை அவர் உணர்ந்து விட்டார். She has sensitized the situation. எல்லா விவரத்தையும் சொல்லுகிறார்கள். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, எப்படி ஒரு பாலியல் தொழிலாளிக்கு இத்தனை விவரம் தெரியும்? யோசிச்சு நேகிற இந்த அம்மா ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்க போறாங்க, இந்த அம்மாக்கு எப்படி கீழே யோர்தானில் நடைபெற்ற நிகழ்வு தெரியும், எகிப்தில் நடைபெற்ற நிகழ்வு எல்லாம் தெரியும்? எப்படி தெரியும்? அந்த காலத்திலையும் சரி இந்த காலத்திலையும் சரி I S information collect பண்ணுறாங்க இல்லையா, I S intelligence service, அவங்க எங்கே போவாங்கன்னு நினைக்கிறீங்க? விஷயம் சேர்க்கறதுக்கு சலூன் கடைக்கு போவாங்க, முடி வெட்டுறாங்க இல்லையா, அந்த கடைக்கு போவாங்க. இரண்டாவது இது போன்ற தொழிலாளிகளிடம் போவார்கள். ஏன்னா இந்த தொழிலாளிகளிடம்தான் பல நாட்டை சேர்ந்தவர், பல சூழலை சேர்ந்தவரெல்லாம் தன்னுடைய பதற்றத்தை தணித்து கொள்ள போவார்கள். அப்படி போகிற போது இவர்கள் சாதாரணமாக பேசிக்கொண்டிருக்கிற போதே அவர்கள் தகவல்களை சொல்லிவிடுவார்களாம். ஒரு திருமறையிலிருந்து ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுகிறேன். சிம்சோன் நமக்கு தெரியும். விலை விலை உயர்ந்த தன்னுடைய ரகசியத்தை அந்த பெண்ணின் நச்சரிப்பால் சொல்லிவிட்டார் இல்லையா? தெலீலாள் என்கின்ற ஒரு பாலியல் தொழிலாளி அங்கே இருந்தார். அவரிடம் அவர் சொல்லிவிடுகிறார் சிம்சோன். அப்போ பாலியல் தொழிலாளிகளுக்கு பல்வேறு விஷயங்கள், நாட்டு நடப்புகள் எல்லாம் தெளிவாக தெரியும். அதனாலதான் இந்த அம்மா சொல்றாங்க, எகிப்தில் உங்கள் கடவுள் செய்தது எனக்கு தெரியும், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் எல்லா அதிகாரமும் உங்கள் கடவுளுக்கு இருக்கிறது. ஆக இந்த சூழலை எல்லாம் அவர் கணித்து விட்டார்.
அதுக்கப்புறமா கீழ்ப்படியாத இந்த எரிகோ மக்களோடு சாவதை காட்டிலும் வாழ்வு தரும் ஆண்டவரின் மக்களோடு இணைந்து கொள்வது. She had an alliance with the people of God. So far she has aligned with the people of Jericho, but now she changed her track. She had an alliance with the people of God. இதுவரை அவர் எரிகோவை சார்ந்த அந்த கீழ்ப்படியாத மக்களோடு கூட அவர் சேர்ந்திருந்தார். இப்போது சூழலை நன்கு புரிந்து கொண்டார். வாழ்வு தரும் ஆண்டவர் நம்மை நோக்கி வருகிறார் என்பது அவருக்கு தெரிகிறது. ஆகவே இப்போது தன்னுடைய நிலைமையை மாற்றி வாழ்வு தரும் கடவுளாம் இஸ்ரேல் மக்களோடு, இஸ்ரேல் கடவுளோடு அவர் தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார். என்ன ஒரு சிறந்த தலைவர் பாருங்கள். She sen- she, she sensed the situation and acted strategically. சாதுரியமாக அவர் நடந்து கொள்ளுகிறார். அது கூட பாருங்க, தன்னிடத்தில் வந்த அந்த ஒற்றர்களை பார்த்து சொல்லுகிறார், சீக்கிரம் போய் புடிச்சிடுங்க, இப்பதான் நான் அமுச்சு விட்டேன் அவங்கள, இந்த வழியா நீங்க போனீங்கன்னா ஈஸியா புடிச்சிடலாம். உடனே அவர்களெல்லாம் இந்த பக்கமாக இறங்குகிறார்கள். இவர் இந்த மூன்று பேரையும் சாளரம் வழியாக, ஜன்னல் வழியாக இந்த பக்கமாக மதில் சுவருக்கு நேராக கீழே இறக்கி, நீங்க இப்ப போய் உங்க எதிர்க்க இருக்க மலையில் மூன்று நாட்கள் ஒளிந்து கொள்ளுங்கள் இல்லையா? பதினாறாவது வாக்கியம் ரெண்டு பதினாறு அப்படித்தான் சொல்லுகிறது. அவர் ஒற்றர்களிடம், உங்களை துரத்துபவர்கள் கண்டுபிடிக்காதபடி நீங்கள் மலையை நோக்கி போங்கள், துரத்துபவர்கள் திரும்பி வரும் வரை அங்கே மூன்று நாட்கள் ஒளிந்து கொள்ளுங்கள், பின்னர் உங்கள் வழியே செல்லுங்கள். How strategic she was. இந்த ஒற்றர்களுக்கும் பதிலை சொல்லி அனுப்பிவிடுகிறார், தன்னை நாடி வந்த ஒற்றர்களுக்கும் பதிலை சொல்லி அனுப்பிவிடுகிறார். Such a strategic person, a leader she was. சூழலை அறிந்து சாதுரியமாக செயல்பட்ட ஒரு தலைவர். நான்காவதாக இப்படி அமைத்திருக்கிறேன், A leader who encounters reality differently. யதார்த்தமான வாழ்வில் வித்தியாசமாக செயல்படுகின்ற ஒரு தலைவர். எப்படி? அரசன் பக்கமா, அதாவது எரிகோ அரசன் பக்கமா, அல்லது உலகை ஆளும் ஆண்டவர் என்கின்ற அரசன் பக்கமா? இது ரெண்டுத்துக்கும் இடையில இப்ப அவர்கள் தெரிவு செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அரசனுடைய ஒற்றர்களும் வருகிறார்கள், இறையரசின் ஒற்றர்களும் வருகிறார்கள். யாரோடு இணைந்து கொள்ளுவது? இப்ப என்ன செய்யறது ஒரு தலைவர்? ரெண்டு பக்கம் போனாலும் ரிஸ்க் இருக்கு. ஆனாலும் இறை மக்களின் ஒற்றர்களோடு, இறை மக்களின் தலைவர்களோடு அவர் தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார். அந்த எரிகோ அரசன் தன் ஒற்றர்களை அனுப்பிய போது அவர் நம்பியிருப்பார், என் நாட்டில் வாழுகின்ற என் நாட்டு குடிமகள் என்னுடைய உதவியால் தான் அவர் வாழுகிறார், நான் தான் அவரை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறேன், அவர் எனக்கு சாதகமாக தான் இருப்பார் என்று நினைத்திருப்பார். ஆனால் இந்த தலைவர் அங்கேதான் ஒரு மாற்று வழியை பின்பற்றுகிறார். எரிகோ அரசனே, இதுவரை நான் உம்மை நம்பியிருந்தேன், என் வாழ்வு இத்தகைய நிலையில் தான் இருக்கிறது. ஆனால் இப்போது நான் பரம அரசனை நம்பிவிட்டேன், என் வாழ்க்கையை நான் வேறு விதமாக அமைத்துக் கொள்ளுகிறேன், வாழ்வு தரும் ஆண்டவரோடு நான் என்னை இணைத்துக் கொள்ளுகிறேன், வாழும் மக்களோடு நான் என்னை இணைத்துக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி அவர் ஒரு வித்தியாசமான முடிவை எடுக்கிறார். என்ன சொல்றாங்க, எரிகோ அப்படின்னா மூன் சிட்டி அப்படின்னு அர்த்தம். எரிகோ அப்படின்னா பேர்ச்சம்பழம் மரத்தின் நகரம், அதுவும் ஒரு பொருள் இருக்கிறது. ஆனால் அது கானான் நாட்டில் இருக்கிறது அல்லவா? ஆகவே அந்த நிலா கடவுளைத்தான் அவர்கள் கும்பிடுவார்கள், வணங்குவார்கள். இப்போ இந்த மூன் சிட்டியில இருக்கிற இந்த மூன் காடை வணங்குவதா அல்லது உலகையெல்லாம் ஆளும் யாவே கடவுளை வணங்கி அவரை பின்பற்றுவதா? எதை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம்? யதார்த்தம் தன்னை சந்திக்கிறது. இஸ்ரேல் மக்கள் செங்கடலை கடந்து யோர்தானை கடந்து இப்போது வந்து கொண்டிருக்கிறார்கள். கீழே நாடில் இருக்கிற சீகோனையும் ஓகையும் அழித்து விட்டார்கள். நிச்சயமாக அவர்கள் இந்த நாட்டை பிடித்து விடுவார்கள், இது அவருக்கு தெரியும். இந்த நேரத்தில் அவர் வித்தியாசமான ஒரு முடிவை எடுத்து, எனக்கு மூன் காடும் வேணாம், மூன் சிட்டியும் வேணாம், எனக்கு யாவே கடவுள் போதும், விண்ணுலக வாழ்வு போதும் என்று அவர் தன் வழியை தெரிந்து கொள்ளுகிறார். ஆகவேதான் இப்படி அமைத்திருக்கிறேன். A leader who chose her destiny. ஒரு தலைவருக்கு தன்னுடைய வாழ்வின் முடிவு எப்படி என்பதை அவர் சிறந்து தீர்மானிக்க வேண்டும். அவர்தான் சிறந்த தலைவர். சாக்ரட்டிஸை பற்றி சொல்லுகிற போது அவருக்கு விஷத்தை கொடுத்தாங்களாம், வாயை பிடிச்சிடலாம் எல்லாம் பண்ணாங்களாம். அப்போ சொன்னார், யோ நான் எங்கே போகிறேன் என்ற எல்லாம் எனக்கு தெரியும், விஷத்தை கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அவரே குடித்து உயிர் விட்டார் என்று சொல்லுகிறார்கள். அத்தகைய தைரியம் ஒரு தலைவருக்கு இருக்க வேண்டும். இவர் அப்படித்தான் தன் வாழ்வின் முடிவை அவரே தெரிவு செய்து அவரே முன்னெடுத்து செல்லுகிறார். A leader who chose her destiny. வேசிதான் பாவிதான் என்று கருதப்பட்ட இவர் இப்போது இறை மக்களின் கூட்டத்திலே இணைந்து கொண்டார். அதை தான் நாம் பார்க்கிறோம். எபிரேயர் பதினொன்று முப்பத்தி ஒன்று படிங்க. விசுவாசத்தினால் ராகாப் என்னும் பாலியல் தொழிலாளி ம் ஆமா, அதாவது நம்பிக்கையோடு கூட கடவுள் அனுப்பிய ஒற்றர்களை அவர் ஏற்றுக்கொண்டு இறை மக்களோடு அவர் இணைந்து விட்டார் என்று திருமறை வாக்கியம் நமக்கு சொல்லுகிறது. பாருங்கள், ஒரு பாலியல் தொழிலாளிதான், ஆனால் அவருடைய நம்பிக்கை அவரை இறை மக்களோடு இணைத்து விட்டது இல்லையா? முப்பத்தி ஓராம் வாக்கியம், விலை மகளான ராகாபு ஒற்றர்களை நன்கு வரவேற்று கீழ்ப்படியாதவரோடு அழியாது தப்பித்து கொண்டதும் நம்பிக்கையினால்தான். Because of her faith, a transformation of faith from moon god to Yahweh God, she was saved. ஒரு சில நிமிடங்களை நான் எடுத்துக்கொள்ளுகிறேன். இயேசு இயேசுடைய வம்ச வரலாறில் இவரை பற்றி நாம் பார்க்கிறோம். இயேசுவும் இவரை போலவே மக்களை காப்பாற்றினார். He also saved the life of the people. தன்னை நம்பி வந்தவர்களை வாழ வைத்தார். யாரெல்லாம் தம்மை நம்பி வருகிறார்களோ, பனிரெண்டு ஆண்டுகள் உதிரப்போக்கூடிய பெண் நம்பிக்கையோடு அவருடைய ஆடையின் ஓரத்தை தொட்டார், அவர் வாழ்வு பெற்று கொண்டார். இப்படி தன்னை நாடி வருகிற, நம்பி வருகிற எல்லாருக்கும் அவர் நம்பிக்கைக்கு உரியவராக இருந்தார். சூழலை அறிந்து அதற்கேற்றாற்போல செயல்படுவதில் இயேசு ஒரு சிறந்த தலைவராக இருந்தார். எப்போது எல்லாம் இஸ்ரேல் மக்களானாலும் சரி, தன்னுடைய சீடர்களானாலும் சரி, ரோம பேரரசானாலும் சரி, தன்னை பிடிக்க வருகிறார்கள் என்று தெரிகிறதோ அப்போது அவ்விடத்தை விட்டு அவர் நழுவி போய் விடுவார். தக்க சமயம் வருகிற போது தானே அவர்களுக்கு சொல்லி அவங்களெல்லாம் விட்டு, கெத்செமனே தோட்டத்திலே சீடர்களை எல்லாம் விட்டு விடுங்கள், நான் தான் இயேசு, என்னை பிடித்து கொண்டு போங்கள் என்று சொல்லுவார். ஏற்ற காலம், ஏற்ற சூழல் எல்லாவற்றையும் அறிந்து அதற்கேற்றாற்போல் செயல்படுபவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்கின்ற மாபெரும் தலைவர். யதார்த்தமான சூழலை சந்தித்து மாற்று வழியில் சிந்தித்து செயல்படுபவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த இந்த திறமைகள், இந்த தாலந்துகள், இந்த சிறப்புகள் எல்லாம் எப்படி இவருக்கு வந்தது என்று சொன்னால், அது ராகாபு என்கின்ற இவருடைய மூதாதையர் இடமிருந்துதான் அது வந்தது என்று இறையியல் ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். கடைசியாக ராகாபு எங்கே குடியிருந்தார், அவருடைய வீடு அப்படின்லாம் யோசிச்சுன்னு இருக்கும்போது பல்வேறு சிந்தனைகள் வந்தது. அந்த சிந்தனைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். வீடு, இந்த தலைவருடைய வீடு, அந்த வாசல் பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பாலியல் செய்வதற்கு அந்த வாசல் வழியாக தான் எல்லாம் போயிருப்பான். ஆனால் இப்போது யாவே கடவுள் மீது நம்பிக்கை வைத்து விட்டதால் அந்த வாசல் பிறருடைய வாழ்வை காப்பாற்றுகின்ற ஒரு வாசலாக மாறிவிடுகிறது. அந்த ஜன்னல் பொதுவாக பாலியல் தொழிலாளிகள் அந்த காலத்தில், இந்த காலத்திலையும் மாடிகள் அல்லது ஜன்னல் அங்கிருந்தால் செய்கை காட்டி எல்லாம் பண்ணி வர வைப்பாங்க ஆளுங்களை. ஆனால் இப்போது இந்த சாளரம் மீட்பின் சாளரமாக, ஜன்னலாக மாறிவிட்டது. ஏன்னா அந்த ஒற்றர்களை அந்த பக்கமாக தான் அவங்க இறக்கி விடுவாங்க. அந்த வாசல் மீட்பின் வாசலாக மாறிவிடுகிறது. அந்த ஜன்னல் மீட்பின் ஜன்னலாக மாறிவிடுகிறது. இந்த அம்மா அந்த மேலறையில் தான் சணல்களை எல்லாம் போட்டு வைத்திருக்கிற அந்த இடத்திலே தான் அந்த ஒற்றர்களை ஒளித்து வைக்கிறார். அப்போ அவருடைய மேலறையும் மீட்பின் மேலறையாக மாறிவிடுகிறது. அதில் ஒரு கயிறு கட்டுறாங்க இல்லையா? என்ன நிறம்? சிகப்பு நிறம். சிகப்பு அப்படின்னா உடனே நமக்கு ரத்தம் தான் நமக்கு அடையாளம் வரும். ஆகையினால்தான் சிலுவையில் கூட சிகப்பு நிறத்தை நாம் ஒளி விளக்குகளாக வைக்கிறோம். அந்த சிகப்பு மீட்புக்கு அடையாளம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின இரத்தம். இவருடைய வீடும் மதில் மேல் இருக்கிறது, கோட்டை சுவரின் மதில் மேல் இருக்கிறது. அங்கிருந்து அந்த கயிறு தொங்குகிற போது ரத்தம் அப்படியே வழிந்து ஓடுகிறது போல் இருக்குமா அந்த சிகப்பு நிறம் கயிறு. அப்படின்னா மீட்பின் வீடாக இது மாறிவிட்டது என்று இறையியல் ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு மனிதர் எப்போது தன்னுடைய நம்பிக்கையை யாவே கடவுள் மீது வைக்கிறாரோ அப்பவே அவருடைய வீடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அவருடைய உள்ளம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த வீடுமே மீட்பின் வீடாக மாறிவிடுகிறது. அவருடைய வாசல் மீட்பின் வாசல், அவருடைய ஜன்னல் மீட்பின் ஜன்னல், அவருடைய மேலறை மீட்பின் மேலறை, அவருடைய வீடு ஒட்டுமொத்தமும் மீட்பின் வீடாக மாறிவிடுகிறது. எப்படி? தன்னை சார்ந்தவர்கள், தன்னை நம்பினவர்கள் எல்லாரையும் அந்த வீட்டிற்குள் அவர் அடக்கி வைக்கிறார். அந்த வீட்டில் இருந்த அத்துணை பேரும் மீட்கப்படுகிறார்கள், காப்பாற்றப்படுகிறார்கள். நம்முடைய வீடு இன்னைக்கு எப்படி இருக்குது? நம் வீடு ஒரு மீட்பின் வீடாக இருக்கிறதா? இல்லை எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்க கதை பற்றி பேசினுக்கிற புறம் கூறுகிற வீடாக இருக்கிறதா? இந்த தவக்காலத்தில் நாம் அதிகமாக அதனை சிந்திக்க வேண்டும். நம்முடைய வாசலுக்கு யார் வந்து போகிறார்கள்? கடவுள் அனுப்பிய ஒற்றர்களா அல்லது இந்த உலகத்தின் மனிதர்களா? நாம் யாரை காப்பாற்ற விரும்புகிறோம்? உலகத்தையா, கடவுளின் காரியங்களையா? இதை பற்றியெல்லாம் இந்த தவக்காலத்திலே நாம் சிந்திக்க வேண்டும். இந்த ராகாப் என்கின்ற இவருடைய வீடு மதில் மேல் இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம் இல்லையா?
ராகாபு என்கின்ற விலைமாதின் வீட்டுக்கு வந்து தங்கினார்கள் அப்படின்னு இருக்கு. ஆனால் அவருடைய வீடு கோட்டை சுவர் மீது தான் இருக்கிறது. அப்போ இறையியல் ஆசிரியர்கள் என்ன சொல்கிறார்கள்? மதில் மேல பூனைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? மதில் மேல பூனை, இந்த பக்கம் சாயத்தான் அந்த பக்கம் சாயத்தான் தெரியாமல் தான் அவருடைய வாழ்வு இதுவரை வந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போது வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவான ஒரு சிந்தனை அவருக்கு கிடைத்து விட்டது. யாவே கடவுளின் ஒற்றர்கள் அவரை சந்தித்து விட்டார்கள். யாவே கடவுளை பற்றிய எல்லா காரியங்களையும் அவர் புரிந்து கொண்டார். வாழ்வு தரும் கடவுளாம் யாவே இடம் அவர் இணைந்து விட்டார் என்று சொல்லுகிறார்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையும் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்குது. மதில் மேல் பூனை, எது செய்யறது? கிறிஸ்துவை பின்பற்றுவதா, உலகை பின்பற்றுவதா? இரண்டு எஜமானுக்கு நம்மால் ஊழியம் செய்ய முடியாது. இந்த தவக்காலத்தில் யாருக்கு நாம் ஊழியம் செய்ய போ போகிறோம்? ராகாபு விண்ணரசின் ஒற்றர்களுக்குத்தான் சேவை செய்தார், உலக அரசின் ஒற்றர்களுக்கு அல்ல. இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குவோம். இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமேன்.